உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
K. Sakthi Vinod, Bogar Nadi centre, Vaitheeswaran Koil.
Pongal பண்டிகை கொண்டாட்டம் குடந்தை மாநகரில் தொடங்கியது. கும்பகோணம் கார்த்தி பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தை மாதம் முதல் நாள் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் விழா கொண்டாடப்படுவதனை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பொங்கல் விழாவின் முக்கியத்துவத்தையும் நமக்காக உழைக்கும் உயிரினங்களுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது. சாதி மதம் வேறுபாடு இன்றி அனைத்து மதத்தினரும் கொண்டாடும் விதமாக சமத்துவ பொங்கல் விழா பாரம்பரிய உடையணிந்து மாணவர்கள் இந்த விழாவில் பங்கேற்றனர். பாரம்பரிய நடனங்கள் பறையாட்டம், தப்பாட்டம், கும்மியாட்டம், சிலம்பாட்டம் போன்றவைகளும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருந்தன.
Move back side. Move.